அவர் வந்து தன்னை செதுக்கி கொண்டவர். நீங்கள் சொன்னீங்க கலைக்காக தன்னை இழந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
உண்மையிலே அதுதான். ஏன்னா அவரோட நான் பேசியதே 3 முறை தான். அந்த 3 முறையும் எனக்குள் அவர் வாழ்ந்திருக்கிறார். இந்த திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு குடிச்சாதான் கற்பனை வரும், குடிச்சாதான் கும்மாளம் வரும், குடிச்சாதான் நடிக்க வரும் என்பது பிராடுத்தனம், பித்தலாட்டத்தனம். ஆனால் திரைத்துறையை சேர்ந்த நண்பர்கள் தான் கெடுத்தார்கள் என்றே நான் குற்றச்சாட்டை பதிவு செய்தேன். கடைசி இசைப்பயணத்தில் கூட தன்னை மற்ற சக நடிகர்களோடும் ஆளுமை நடிகர்களோடும் அவர்களது காலிலே தொட்டு வணங்கி ஒரு முறை முத்தமிட்டு இருக்கிறார் என்றால் அந்த மரணத்தை அவர் முன்கூட்டியே அறிந்திருப்பாரோ என்கிற எண்ணம். இறுதியாக அவர் பேசிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் உறங்கப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். முதல்ல மஞ்சக்காமாலை அப்படிங்கிற ஒரு நோய் வந்து அவரை ஆட்கொள்ளும்.
உங்கள்ட்ட சொன்னாரா சார்?
சில்வர் பெயிண்டை தன்னுடைய உடல் முழுக்க பெயிண்ட் ஆக்கி
ரோபோ மாதிரியே டான்ஸ் ஆடுவாரு.
ரோபோ மாதிரியே வந்து நின்று ஆடுவார்.
தன் உடலை பார்க்க மறந்துட்டாரு எப்படி சார்?
அன்பு சகோதரா, இளையவரை நீங்கள் கண்மூடிதான் பயணிக்கிறீர்கள். உங்களுடைய நடனங்கள் எங்கள் கண்களுக்கு முன்னால் ஆடிக்கொண்டே இருக்கிறது.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ரோபோ சங்கர் நண்பர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். துக்ககரமான நிகழ்வில் தொண்டை அடைக்கிற துக்கத்தோடு நான் உங்களிடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன்.
கடந்த 16ஆம் தேதி இதே பிரசாத் லேப்ல இங்கே ஒரு நிகழ்வை முடிச்சுட்டு தான் அடுத்த ஷூட்டிங் போயிருக்காரு. அந்த போன வாக்கில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ரத்த வாந்தி எடுத்து இன்னைக்கு உயிரை மாய்த்து கொண்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க உங்க நண்பரை பிரிவை தான் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்கள் குளமாகிறது. எண்ணற்ற தலைவர்களோடு இருகரம் பிடித்து நடந்தவனாக நான் இருந்தாலும் திரைப்படத்துறையில் எனக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் நான் பழகியிருக்கிறேன். ஆனால் திரைப்படத்துறையை சார்ந்தவன். எது தேவை என்பதை உணர்ந்ததால் தேவையானவர்களிடம் மட்டுமே நான் பேசுவேன். அந்த வகையில் என்னுடைய இளவல் ரோபோ சங்கர், என்னோட ஒரு வயசு தான் அவர் இளமை. நான் முதல் சந்திப்பு பிரசாத் லேப்பில் ஒரு பட வெளியீட்டு விழாவினுடைய முன்னோட்ட காட்சிகளுக்கு வருகிற போது நான் சந்தித்தேன். அந்த சந்திப்பு என்னை அவர் பார்த்ததும் நான் அவரை பார்த்து கடந்து போக நினைத்தேன். மற்றவர்களைப் போல இவரும் ஒரு நடிகர் என்று கடந்து போக நினைக்கிற போது ஓடி வந்து என் கரம் பிடித்து, பிரசாத் லேப்லேயே உங்களுடைய பேட்டிகளை நான் தொடர்ந்து பார்த்து வருகிறேன், உங்களுடைய பேட்டியை நான் கேட்டுதான் உறங்குகிறேன், நீங்கள் கடந்து வந்த பாதை எவ்வளவு பெரிய கடினமானது என்பதை நான் உணர்வேன் என்று முதல் சந்திப்பிலேயே பேசியவர்.
அதற்கு பிறகு எண்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டது. தேவைப்படுகிற போது என்னை அவர் அழைப்பார். நானும் அவரை சில இடங்களில் தொந்தரவும் செய்திருக்கிறேன். உங்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிற போது கூட நான் வெளிநாடுகளில் இருக்கிறேன், வந்ததும் சந்தித்து விடுகிறேன், இல்லை என்றால் ஏதாவது நிகழ்ச்சியில் இருக்கிறேன், நான் கண்டிப்பாக பார்ப்போம் என்றெல்லாம் அடிக்கடி பேசிய வரலாறுகள் நினைவு கூறத்தக்கது. சில பேர் இறந்தவர்களுக்காக துதிபாடுவார்கள், சில பேர் இறந்தவர்களை வைத்து அரசியல் செய்ய நினைப்பார்கள், சில பேர் இறந்தவர்களோடு பழகவே இல்லாதவர்களெல்லாம் கூட இருந்து பசியாற்றியவர்களைப் போல பேசக்கூடியவன் அல்ல நான். நான் மொத்தமே 3 முறைதான் ரோபோ சங்கரை சந்தித்திருக்கிறேன். 1997களில் அவர் மதுரை கூடல் நகரை கடந்து
மேடை நடிகரா
கூவம் நதிக்கு வந்த மாமனிதர். வைகையாற்றை புறந்தள்ளிவிட்டு கூவத்திலே குளிக்க ஆசைப்பட்ட இளவல் ரோபோ சங்கர். நான் கிராமப்புறங்களில், செட்டிநாட்டு பகுதிகளில் அந்த March, April, May, June, July போன்ற மாதங்களில் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் பட்டிமன்றங்கள், பாட்டு மன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள், இன்னும் சொல்லப்போனால் நாடகங்கள் என்று தொடர்ச்சியான விழாக்கள் கொண்டாடப்படுவார்கள். அது எங்கள் செட்டிநாட்டு சீமையில் ஒரு பழக்கம். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து கலைக்குழு, அங்கங்கு கலைக்குழுன்னு ஒன்று இருக்குது, திண்டுக்கல்.
ஆமாம்,
நாட்டியாலயா அப்படின்னு ஒரு கலைக்குழு மதுரையில் இருக்குது. இன்னும் நிறைய கலைக்குழுக்கள் அங்கே. அப்போ இவர் அந்த கலைக்குழுக்களில் நடனமாடுவதற்காக மேடைகள் தோறும் வந்து அவர் நடிப்பார். அப்பொழுது புதிய வேடங்களை அவர் பரிணமித்தவர். சில்வர் பெயிண்டை தன்னுடைய உடல் முழுக்க பெயிண்டாக்கி வித்தியாசம், நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அப்படிங்கிற ஒரு பாடல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாடலுக்கு அவர் இந்த ரோபோ மாதிரியே வந்து நின்று ஆடுவார்.
ரோபோ மாதிரியே டான்ஸ் ஆடுவார்.
அது பிரமிப்பை ஊட்டும் ரசிகர் பெருமக்கள்கிட்ட. அப்படி ஒரு பெரிய ஒரு நடிகராக வர வேண்டும், அது வித்தியாசமான நடிகராக வர வேண்டும், பேசப்படுகிற நடிகராக வர வேண்டும் என்று இளவயது கனவுகள். அப்படித்தான் வந்து இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில், மதுரையில் இருக்கக்கூடிய சில கலை நிகழ்ச்சிகளில் கிராமங்கள் தோறும் வந்து நடனமாடி அதிலே வருகிற வருமானத்தை வைத்து தன் பிழைப்பை நடத்தி வந்த ரோபோ சங்கர்.
இல்லை, கலைக்காக இப்போ இவ்வளோ தூரம் உடல் வருத்தி நம்முடைய ஜெயிக்கணும் சினிமாவில் அப்படின்னு நினச்சி வந்தவருக்கு தன் உடலை பார்க்க மறந்துட்டாரு. எப்படி சார், எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதாவது கலைஞர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக யோசிப்பார்கள்.
இப்போ திரைப்படத்துறையை சார்ந்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதையே இருக்காது, கதை சொல்லுகிற விதமே அழகாக இருக்கும்.
ஆமா,
கதையை அழகாக சொல்லுவார்கள், ஆனால் காட்சிகளிலே தொய்வுகள் இருக்கும். எப்படியாவது தன்னை முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்துவார்கள். பல பேர் சினிமாவில் அப்படித்தான் இருக்கிறார்கள். திரைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அறியாதவன்லாம் பெரிய ஆள் நினச்சிட்டே இருப்பான். நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஒரு 4 தேநீர் கடையில் உட்காந்து பேசுகிற காட்சியில் நம்ம பார்ப்போம். ரோபோ சங்கர் அந்த மாதிரி இல்லை. அவர் வந்து தன்னை செதுக்கி கொண்டவர். நீங்கள் சொன்னீங்க கலைக்காக தன்னை இழந்திருக்கிறார், உண்மையிலே அதுதான்.
கண்டிப்பா
அவர் வந்து சொல்லுவார், அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், நான் இந்த நடிகராக வரவில்லை என்றால் நான் அகில இந்திய அளவில் நான் வந்து ஒரு சிம்பாய்ஸாக வந்து ஒரு பேசும் ஒரு பொருளாக நான் வந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய உடல் கட்டமைப்பு ஒரு நாளைக்கு வந்து 72 முட்டை சாப்பிடுவார், மஞ்சக்கருவை நீக்கிட்டு. அது மட்டும் இல்லை, அவர் ஜிம்மை அதிகமாக பயன்படுத்துகிறார். நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஜிம்மை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தாதீங்க, ஏன்னா அதுக்கு வந்து புனித் ராஜ்குமாருடைய மரணம் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா புனித் ராஜ்குமாரோடு நான் பழகியிருக்கிறேன். வீரப்பனார் காடுகளில் அவருடைய தந்தையார் மகத்தான மாபெரும் மனிதர். ராஜ்குமார் அவர்களை காடுகளுக்குள் அழைத்து கொண்டு போய் வைத்திருந்த காலகட்டத்தில் சில இடங்களில் சந்திக்க வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட்டது. அந்த சந்திப்பில் புனித் ராஜ்குமார் எனக்கு அறிமுகமானவர், என்னோடு கரம் கோர்த்து நின்றவர்.
ஆனா
அவருடைய மரணம் என்பதே இன்று வரை ஈடு செய்ய முடியாத திரையுலகத்திற்கு இழப்பு.
பேரிழப்பு.
நான் வந்து இதில் மொழி பார்க்கல, நான் தமிழ் தேசியவாதியாக இருந்தாலும் ஒரு நடிகனை நடிகனாக பார்க்க வேண்டுமே ஒழிய அவனை மொழி சாயமோ இனவெறி சாயமோ பூசி விட்டு கடந்து போக முடியாது. அது என் திராவிட பிள்ளைகள் மொழிக்கூறியலில் வேறுபட்டு நிற்கிறார்கள். அந்த மரணம் என்பது கொரோனா ஊசி போடப்பட்டதற்கு பிறகுதான் அதிகமான மரணங்கள் நிகழ்வதாக மக்கள் பேசுகிறார். நான் சொல்லலை, கொரோனா ஊசி போட்டால் சீக்கிரம் செத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இப்போ செய்திகள் ஊடகங்கள்லையும் பேசப்படுது.
இல்ல, விவேக் கூட இறந்தாரு, அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க.
ஆமாம், இப்போ ரோபோ சங்கருக்கு வந்து அவர் வந்து 2 தடவை ஊசி போட்டார். கொரோனா ஊசி வந்து தன்னை முன்னுதாரணமாக இருக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிற ரீதியிலையும் அவர் முதல்ல மஞ்சக்காமாலை அப்படிங்கிற ஒரு நோய் வந்து அவரை ஆட்கொள்ளுது.
உங்கள்ட்ட சொன்னாரா சார் இது மாதிரி?
ஆமாம், அது சொன்னார். என்னென்னா மஞ்சள் காமாலை வந்து எனக்கு வந்திருக்குன்னு சொல்லும் போது நான் சொன்னேன், எங்கே வைத்தியம் பார்க்குறீங்கன்னு தான் நான் கேட்டேன். அறிவியல் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, ரோபோ சங்கரை பற்றி நான் பேசுகிற போது உண்மையான தமிழ் தேசியவாதி, என் இனமானத்துடைய தேசிய தலைவனை விரும்பியவர், வீரப்பனாரை நேசித்தவர். ஆகையால ரோபோ சங்கரை வந்து தமிழ் சினிமாவில் நான் கொஞ்சம் வேறுபடுத்தி பார்ப்பேன். தமிழ் தேசிய ஆளுமை கொண்ட நடிகர்கள் மிக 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 குறைவு தமிழ் சினிமாவில். தமிழ் தேசியம் பேசினா விலகி ஓடுற நடிகரும் விலகி ஓடுற டைரக்டரும் நிறைய பேர் இங்கே பார்க்கலாம். நீங்கள் நான் பேசுகிற தமிழை நிறைய பேருக்கு பிடிக்காது சினிமாவில். ஏன்னா அவர்கள் அப்படித்தான் வார்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் ரோபோ சங்கர் வந்து தமிழ் தேசியவாதியாக நான் பார்த்த பார்வையிலிருந்து சொன்னேன். மஞ்சக்காமாலை என்பது ஒரு மோசமான நோய், கல்லீரலை அது மிகவும் பாதிப்படைய செய்யும். எங்கள் கிராமப்புறங்களில் இந்த மாதிரி வந்து மஞ்சக்காமாலைன்னு சொன்னால் அதை 3 தரமாக பிரிப்பாங்க. முதல்ல மஞ்சக்காமாலையை கண்டுபிடிக்கிற முறையே வந்து கிராமங்களில் ரொம்ப எளிது. கண்ணு மஞ்சளாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அவங்க கவனிக்க மாட்டாங்க. ஒரு கொட்டாங்குச்சியில் இரவே வடித்த சோத்தை அள்ளி வச்சுருந்து காலையில் வெள்ளனம் எந்திரிச்சு தூங்கி எந்திரிக்கும் போது வருகிற சிறுநீரை அந்த கொட்டாங்குச்சியில் பேய வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சு பார்ப்பாங்க. அந்த சோறு மஞ்சளாக வந்துடும். மஞ்சளாக வந்ததுக்கு பிறகு மஞ்சக்காமாலையை உறுதி செய்வார்கள். இதுதான் கிராமத்து வைத்தியங்கிறது.
ஆமா ஆமா, எங்க ஊர்லயே அதான் பார்ப்பாங்க.
அதற்கு பிறகு நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சோதனை பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னா, இல்லை பண்ணலை அப்படின்னாரு. நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுவே தெரிஞ்சிரும் அப்படின்னு செய்து பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு சொன்னார், ஆமாம் நீங்கள் சொன்னது மாதிரி சோறு மஞ்சளாக வந்துருந்துச்சு. நான் சொன்னேன், நீங்கள் அறிவியல் மருத்துவம் செய்வதை விட தமிழ் மருத்துவம் வந்து மிக சால சிறந்தது. இதற்கு மருத்துவம் கீழாநெல்லி தான் சரியானதாக இருக்கும். எங்கள் ஊர் செட்டிநாட்டு சீமை, அங்கே கடியாபட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதியில் அரிமளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியான கடியாபட்டியில் ஒரு பழங்கால சித்தர் வம்ச வழிபாட்டு முறையில் அவங்க வந்து, ஆமாம் சுருட்டம்னு அவர் வந்து கொடுக்குற மருந்து வந்து பத்தியம் இருக்கணும்.
நல்லா சுருட்ட முடியெல்லாம் வச்சிருப்பாரு. நானும் போயிருக்கேன்.
ஒரு தடவை தான் கொடுப்பாங்க, பயங்கர கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மருந்தை சாப்பிட்றதுனா சொல்லுங்கள், நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னா, இல்லை தோழர் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் அறிவியல் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறதுனால பின் விளைவு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இது சரியாயிருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நம்ம பரிசோதனைச்சுட்டு அடுத்த முறை வேணால் நம்ம கடியாபட்டி போகலாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த மஞ்சள் காமாலையை அறிவியல் மருத்துவ முறைப்படி குறைத்திருக்கிறார்கள். அறிவியல் மருத்துவ முறைப்படி மஞ்சள் காமாலையை காலி செய்ய முடியாது. அது உள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த கல்லீரல் பகுதியில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதான் நான் அவரிடத்துல சொன்னேன், உடலை கவனிங்க, நீங்கள் வந்து உலகம் பெரிதானது, உங்களுடைய வாழ்வியல் சித்தாந்தம் இந்த மண்ணுக்கு, தமிழ் மண்ணுக்கு தேவைப்படுகிறது. உங்களை போன்ற கலைஞர்கள் நீண்ட நாள் வாழ்வதை விட பல கலைஞர்களை உருவாக்கி விட்டு செல்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும். ஆகையால் நீங்கள் வந்து இதை அந்த உடம்பை நீங்கள் சற்று கூர்ந்து கவனிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் தோழர், உங்களுடைய ஆலோசனை எனக்கு பெரிதாக இருக்கிறது என்றெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு ஒரு நண்பனை இழந்து நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவரோட நான் பேசியதே 3 முறை தான். அந்த 3 முறையும் எனக்குள் அவர் வாழ்ந்திருக்கிறார். இன்றைக்கு 46வது அகவையில் அவர் தன் ஆயுளை முடித்து கொண்டிருக்கிறார் என்றால் இது தமிழ் சினிமாவிற்கு ஏற்பட்ட பெரிய இழப்பு என்பதை விட தமிழ் திரைத்துறையின் கலைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி,
கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழ் திரையினுடைய கலாச்சாரத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி.
அதற்கு பிறகுதான் திரைத்துறைக்கு தோல்வி, அதற்கு பிறகுதான் குடும்பத்திற்கு தோல்வி என்று நான் ஒத்துக்கொள்வேன்.
ஆனா அவர் நிறைய வெளிநாட்டு பயணங்கள்ல பழக்கவழக்கம் அதிகமாகி அதுல மதுக்கு அடிக்ட் ஆகி தான் அவர் உடல்நிலையை பார்க்காம விட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு பரவலா. ஆனா அதுக்கப்புறம் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா சார்? எப்படி சார்?
இல்லை, நீங்கள் குறிப்பிடுவதைப் போல மதுவை உண்டார் என்பது உண்மை. 2002 வந்து பிரியங்கா என்கிற சக மேடை நாடகங்களில் நடிக்கக்கூடிய தோழியை திருமணம் செய்து கொண்டவர். 2 பெண் குழந்தைகள், ரெண்டையும் இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ அண்மையிலோட பார்த்தா அவருடைய பேரப்பிள்ளை வந்து ஒரு வீடியோ போட்டு மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. இளையவர் ரோபோ சங்கர் அவர்கள் மேலை நாடுகளுக்கு அதிகமாக பயணம் செய்த காலகட்டங்களில் கூட சேர்ந்த நண்பர்கள் தான் அவர்களை கெடுத்தார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் திரைத்துறையை சேர்ந்த நண்பர்கள் தான் கெடுத்தார்கள் என்றே நான் குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். இந்த திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு குடிச்சா தான் கற்பனை வரும், குடிச்சா தான் கும்மாளம் வரும், குடிச்சா தான் நடிக்க வரும் என்பது பிராடுத்தனம், பித்தலாட்டத்தனம். ஒரு மனிதனை இப்படி தான் நான் வந்து என்னுடன் நெருங்கி பழகிய நான் முத்துக்குமாரையும் நான் இந்த குடியால் தான் இழந்திருக்கிறோம். மின்சார கம்பத்தின் மேலே மைனாக்கள் கூடு கட்டும் கண்ணே உன் காதல் கதையே, இந்த வரிகள்லாம் எவனாலும் எழுத முடியாது. என்னுடைய நண்பனாக இருந்த முத்துக்குமார் அவர்களால் மட்டும்தான் இது போன்ற வரிகளை எழுத முடியும். அவருடைய இழப்பு என்பதை இன்றைக்கு திரைப்பட துறைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது.
கண்டிப்பா.
அவரும் இதே போலதான், நானும் அதிலே ஒரு குற்றவாளி. சகோதரர் முத்துக்குமாரனுடைய மரணத்திற்கு முன்பாக வனயுத்தம் படத்திலே நான் பணியாற்றுகிற போது பெங்களூர்ல இருந்து சரக்கு வாங்கிட்டு வர சொல்லுவார். இன்னைக்கு இருக்கிற இயக்குனர் AMR Ramesh வந்து என்ன செய்வார்னா, பிரத்யேகமாக விலை உயர்ந்த சரக்கை வாங்கி என்கிட்ட கொடுத்து விடுவார். நான் முத்துக்குமார் கொண்டாந்து இங்கே சாலிகிராமத்தில் கொடுத்துட்டு போவேன். அதை வாங்கும்போது அவருக்கு இருக்கிற அந்த முகமலர்ச்சி. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் அவர் போவாருங்கிறது நான் எதிர்பார்க்க. அதுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் இன்னைக்கு ரோபோ சங்கர் அவர்கள் மேலை நாடுகளில் நிகழ்ச்சிகள் நடத்த போகிற போது கூத்தடிக்கிற கும்மாளம் போடுகிற சக நடிகர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மதுவை மற்றவர்கள் உண்ணுவதை பார்த்து ஆசைப்பட்ட ரோபோ சங்கர் மஞ்சக்காமாலைக்கு பிறகு மது வகைகள் தொடக்கூடாது. மஞ்சக்காமாலை வந்ததுக்கு பிறகு, ஆமாம் தொட்டிருக்கிறார்.
நான் தொட்டிருக்காரா சார்? எப்படி?
மஞ்சக்காமாலை வந்ததுக்கு பிறகு செம்மறியாட்டுக்கறி தொடக்கூடாது. மஞ்சக்காமாலை வந்ததுக்கு பிறகு நாட்டுக்கோழியில் சேவல் கறி தொடக்கூடாது, கத்தரிக்காய் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சுண்டக்காய் தொடக்கூடாது. இப்படியெல்லாம் நம்மளுடைய தமிழ் மருத்துவ முறைகள் சொல்லுகிறது. நான் இதையெல்லாம் ரோபோ சங்கர்ட்ட சொல்லியிருக்கிறேன். மஞ்சக்காமாலை வந்தால் பாதுகாப்பாக இருக்கணும். இவர் அளவுக்கு அதிகமான பயிற்சி வேற.
கண்டிப்பா.
மஞ்சக்காமாலை என்பது கல்லீரல் பாதிப்பு மட்டுமல்ல, ரத்தத்தையும் பாதிப்படைய செய்யக்கூடிய ஒரு நோய். நான் இவரிடத்துல பல முறை நான் பேசுகிற போது, அதாவது 3 முறை சந்தித்த போது 2 முறை இந்த விஷயத்தை பற்றி நான் பேசியிருக்கிறேன், அவருடைய உடல் கவனம் தேவை என்பதை. ஆனால் இன்றைக்கு ஒரு கட்டத்தில் வந்து கஷ்டம் வருகிற போதெல்லாம் மதிப்பிற்குரிய சகோதரர் தனுஷ் அவர்கள் அவருக்கு பெரிய உதவியாக இருந்து முதல் தவணையில் மஞ்சள் காமாலையை காப்பாற்றிய பெருமை நம்மளுடைய மூத்தவர் தனுஷுக்கு உண்டு.
தனுஷ்
அவர்தான் தன்னுடைய சக நண்பரை இழந்துவிடக்கூடாது என்பதிலே சில லட்சங்களை கொடுத்து உதவி செய்து காப்பாற்றியார். ஆனால் கடியாபட்டிக்கு போனால் லட்சங்கள் தேவையில்லை, ஆயிரங்கள் கூட தேவையில்லை, 150 போதும்.
150 போதும்.
மஞ்சக்காமாலை வந்தவர்களுக்கு, நான் திரைப்படத்துறையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அன்றாடங்காட்சி மக்களுக்கும் நான் சொல்ல கடமைப்படுவது என்னவென்றால், மஞ்சக்காமாலை வந்தால் கடியாபட்டிக்கு செல்லுங்கள் என்று நான் சொல்லுவேன். உண்மையிலேயே குணமாகிறது. ஒரு நாளைக்கு 300லேருந்து 400 பேர் வந்து மருந்து சாப்பிட்றாங்க. லட்சக்கணக்கான பேர்களை இன்றைக்கு காப்பாற்றி இருக்கிற ஒரு சித்த வைத்திய சாலை கடியாப்பட்டியில். அந்த சாலைக்கு நான் புகழ் பாட வேண்டும் என்பதல்ல, உண்மையாக சொல்வதால்.
பல உயிரை காப்பாத்தி இருக்குன்னு சொல்லலாம்.
ஆக இன்னைக்கு ரோபோ சங்கர் வந்து பல்வேறு படங்களில் நடித்து தன்னுடைய, நீங்கள் அவர் நடித்த இதுக்கு தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் அவருடைய நடிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக, கலக்கலாக, நகைச்சுவை கலந்த ஒரு மாபெரும் ஆளுமையாக, ஒரு நகைச்சுவை நடிகராக பரிணமித்த அந்த படம் இன்று வரை பேசப்படுகிற ஒரு கதைப்பாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார் ரோபோ சங்கர். அது மட்டுமல்ல, தீபாவளி போன்ற படங்களில் அவர் நடித்தது, மாரி மரியாதைக்குரிய சகோதரர் தனுஷ் அவர்கள் நடித்த அந்த திரைக்காவியம், இதெல்லாம் வந்து பேசும் பொருளாக இன்றைக்கு நம்மளுக்கு தந்திருக்கிறார் என்றால் அவருடைய அசாத்தியான திறமையை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு கோணங்களில் தன்னை யோசித்து யோசித்து கதை பாத்திரத்தோடு அவர் கதை நாயகனாக வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு அவர் இறந்து கிடக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் ஆடிய ஆட்டம் கிராமங்களில் இன்றும் பேசப்படுகிறது, நீங்கள் அவதரித்த வேடங்கள் இன்றும் கிராமப்புறங்களில் பேசப்படுகிறது. அங்கங்கு இசைக்குழு தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும். எங்க ஊருக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்க சொன்ன நாட்டியாலயம் எல்லாமே நம்ம ஏரியாவில் உள்ளதான்.
நாட்டியாலயாவில் இவருடைய நடிப்பு என்பது அசாத்தியமான ஒரு நடிப்பாக கிராமப்புறங்களில் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். நான் சொல்லுவது 20 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் நடித்த அந்த காலகட்டம் 96 97களில் நான் 10வது ஃபெயிலாகிட்டு போய் இன்னைக்கு வந்து நாட்டியாலயா நடன கச்சேரி நடக்குன்னு சொன்னால் டயரில் தீ வச்சு கொளுத்தி வயக்காடுகளில் கிளம்பி தீயை பிடிச்சி வெளிச்சத்துக்கு காட்டிட்டு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போயிட்டு நாட்டியாலயா நடனக்குழுவில் ரோபோ சங்கர் ஆடுகிறார் என்பதை பார்ப்பதற்காக சென்ற கூட்டம் நாமெல்லாம்.
நானும் பார்த்துருக்கேன். எங்க ஊர்லேயே பண்ணியிருக்காங்க.
ஆனால் அந்த உருவத்தை திரைக்காவியத்தில் பார்க்கிற போது நாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அவருக்கு உழைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரமாக திரைத்துறை அவரை அரவணைத்து கொண்டது. ஆனால் இன்றைக்கு அவருடைய மரணத்தை அதே திரைத்துறை தான் அரவணைத்துக் கொள்கிறது. காரணம், இன்றைக்கு இப்போ நம்ம நீங்கள் குறிப்பிட்டீர்கள் ஆரம்பத்தில், ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக பிரசாத் லாப்ல அவர் பேசிய பேச்சு 16ஆம் தேதி.
இப்போதான் இல்லை 16ஆம் தேதி
அதற்கு பிறகு அவர் இலங்கை செல்லுகிறார். இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார். பிறகு இங்கே மிகப்பெரிய ஞானியாக தமிழர்களின் பொக்கிஷமாக விளங்கி கொண்டிருக்கிற இசைஞானியினுடைய 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சியை நடத்துவதிலே அவர் கலந்து கொள்கிறார். மிகப்பெரிய ஆளுமைகளான மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் போன்ற தலைவர்கள், நடிகர்கள், ஆளுமை மிக்க பேராளுமைகளுடைய காலிலே தொட்டு வணங்கி, எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இந்த உலகை விட்டு நாம் புறப்பட போகிறோம்,
ஆனா அவர் அதுதான் அது அவருடைய கடைசி மேடை அப்படி சார்.
நாம் இந்த உலகை விட்டு புறப்பட போகிறோம். உன்னதமான நடிகர்களை, தன்னை உருவாக்கிய நடிகர்களை ஒரு முறை காலில் தொட்டு வணங்கிவிட்டு காலம் கடந்து செல்லப் போகிறோம், கண்மூடி செல்லப் போகிறோம், கல்லறைக்கு செல்லப் போகிறோம். இனிமேல் இந்த அற்புத பேராற்றல் மிகுந்த இந்த நடிகர்களை பார்ப்பதற்கு இந்த கண்கள் விழித்திருக்காது, உறங்கிவிடும் என்பதற்காகத்தான் ரோபோ சங்கர் அவர்கள் இந்த கடைசி இசைப்பயணத்தில் கூட தன்னை மற்ற சக நடிகர்களோடும் ஆளுமை நடிகர்களோடும் அவர்களது காலிலே தொட்டு வணங்கி ஒரு முறை முத்தமிட்டிருக்கிறார் என்றால் அந்த மரணத்தை அவர் முன்கூட்டியே அறிந்திருப்பாரோ என்கிற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. நான் இந்த உலகை விட்டு கடந்து செல்ல போகிறேன், நான் ஆடிய நடனங்கள் உங்கள் கண்களுக்கு விருந்தாகட்டும், உலகமே ஒரு முறை உன்னை உற்று பார்க்கிறேன் என்று இறுதியாக அவர் பேசிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் உறங்கப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்பா,
அவர் கடைசியாக உதிர்த்த வார்த்தை,
எதுக்கு அப்படி சொல்லணும்?
மனைவிகிட்ட பேசும்போது சொல்லுவாராம், உறக்கமே வரல எனக்கு, எப்பொழுதும் சண்டை வீட்டில், ஏன் தூங்கவே மாட்டேங்கிறீங்கன்னு தங்கை கேட்கிற போதெல்லாம் உறக்கமே வரல, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கிறார்.
தூக்கமே இல்லை,
ஆனால் அவர் இறப்பதற்கு முன்பாக அவர் பேசிய கடைசி வார்த்தை, எனக்கு உறக்கம் வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்.
கடைசியான தூக்கம் வருது.
ஆனால் அந்த வார்த்தை கூட எனக்கு இன்னும் உறக்கம் இல்லை என்று சொல்லியிருந்தால் கூட அவர் நிரந்தர உறக்கத்தை தவிர்த்திருப்பாரோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. மாபெரும் ஆளுமை நடிகை இன்றைக்கு அகிலத்தை விட்டு புறப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, திரையுலகை திசை திருப்பி விட்டு, திரையுலகை மாற்று திசையை நோக்கி நகர்த்தி விட்டு, திரைக்காவியம் படைத்த திரைமகன் இன்றைக்கு தன்னுடைய கண் திரையை மூடியிருக்கிறார் என்கிற செய்தி நம்ம எல்லாம் நெஞ்சை நெகிழச் செய்திருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தமடைய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவருடைய ஆத்மா பல பேரை உருவாக்க வேண்டும். அவருடைய ஆத்மா பல கலைஞர்களை இந்த மண்ணிலே உலாவ விட வேண்டும். அன்பு சகோதரா, இளையவரை, நீங்கள் கண்மூடிதான் பயணிக்கிறீர்கள். உங்களுடைய நடனங்கள் எங்கள் கண்களுக்கு முன்னால் ஆடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் நடித்த நடிப்புகள் இந்த மண்ணில் பேசப்பட வேண்டும். உங்களது குழந்தைகள் பரிதவித்து நிற்கிறதை பார்க்க முடிகிறது. நான் பேசிவிட்டு கடந்து செல்கிற போது உன்னை பார்ப்பதற்காக ஓடோடி வர வேண்டும் என்பதற்காகத்தான் விரைவாக பேச வேண்டிய ஒரு சூழலில் நான் சிக்கியிருக்கிறேன். உன் முகத்தை கடைசியாக பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் மூடிய முகத்தைத்தான் நான் கடைசியாக பார்க்க விரும்புகிறேன். நீ திறந்த வெளி முகத்தோடு ஆடிய ஆட்டங்களை தினந்தோறும் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாய். உன்னுடைய மரணம் என்பது நிரந்தரமானதல்ல, அது இன்று மட்டும் நடந்தேறி இருக்கிறது. நாளை நீ கண் விழித்து விடுவாய் என்கிற காட்சியோடு காண கோடிக்கண்கள் காத்திருக்கிறது. ரோபோ, நீ மீண்டும் பிறப்பாய் என்ற நம்பிக்கையோடு தான் அதே திரைப்படத்துறையில் நானும் காலடி பதித்து தடங்களை தேடுகிறேன். நீ நடந்த பாதையில் முற்கள் இல்லை, ஆனால் நீ நடந்த பாதத்தில் கற்கள் மோதியது எனக்கு தெரியும். நீ பேசிய பேச்சுக்கள் விரிசமானவை, ஆனால் இந்த தமிழக அரசிற்கு மெத்த பணிவோடு என்னுடைய இளையவனை பறிகொடுத்து விட்டு நான் பேசுகிறேன். உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். லட்சோப லட்சம் இளைஞனுடைய எதிர்கால கனவை சிதைக்கிற டாஸ்மாக்கை மூடுங்கள். ரோபோ சங்கரை அடையாளமாக நீங்கள் வைத்திருங்கள். தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உண்மையிலேயே திரைத்துறையை நேசிப்பாரேயானால், உண்மையிலேயே ரோபோ சங்கருக்கு வீரவணக்கம் செலுத்துவீர்களேயானால், உண்மையிலேயே இந்த தேசத்தின் மீது பற்று இருக்குமேயானால், உண்மையிலேயே துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்களின் மீது மதிப்பு வைத்திருப்பாரேயானால், ஒரே கையெழுத்தில் இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடினால் ஆயிரம் ஆயிரம் ரோபோ சங்கர்கள் இந்த மண்ணில் உயிரோடு வாழ்வார்கள் என்பதை நான் உங்களிடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காட்டாறு ஆட்சியை நீங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை கண்கூடாக பார்த்திருப்பதற்கு எடுத்துக்காட்டு என் இளையவன் ரோபோ சங்கரை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். பல ரோபோ சங்கர்களை நாங்கள் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக திரைத்துறையிலிருந்தே நான் மன்றாடி கேட்கிறேன். இந்த மதுபான ஆலைகளை, மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுவதற்கு உத்தரவிடுங்கள். இல்லையே நீங்கள் என் இளையவர் ரோபோ சங்கருக்கு செலுத்தப்படுகிற அஞ்சலி போலித்தனமானது, கேவலமானது, பொறுக்கித்தனமானது என்பதை நான் பறைசாற்ற விரும்புவேன். கோடி முறை வசைபாட வைத்து விடாதீர்கள். ஒரு கையெழுத்தில் கோடி கடைகளை மூடுங்கள். கோடி மக்களை காப்பாற்றுவதற்கு துணை நில்லுங்கள். ரோபோ சங்கரே, நீ வாழ்வாய், மீண்டும் பிறப்பாய். எதிர்கால கனவோடு உன் நடனத்தை பார்த்து கொண்டே ரசித்து கொண்டே நீ வரவேண்டும் என்பதில் நானும் ஆசைப்படுகிறேன். இருந்தாலும் இந்த உலகில் நீ உயிர் மூச்சை துறந்திருக்கிறாய். காற்று மண்டலத்தில் கலந்து திரிகிற இந்த மூச்சு காற்றுக்கு நான் வீர வணக்கத்தை உருத்தாக்குகிறேன். என் தேசிய தலைவன் வழியில் உன்னுடைய மரணத்தை நான் நின்று பார்க்கிற போது திரை உலகத்தில் நீ மாவீரனாய் திகழ்கிறாய். ஆகையால் செம்மார்ந்த வீர வணக்கத்தையும் உனக்கு காந்தல் மலரை காலடியில் சூடியும் காணிக்கையாக்கி இந்த அஞ்சலியை செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிறேன் உன்னை பார்க்க. நன்றி.
நன்றி சார்.